எப்படா நமக்கு கல்யாணம் நடக்கும்னு ஏங்கி ஏங்கி தவிச்சிட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆன பிறகு ஏன்டா இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி ஒரு வாழ்க்கையாக நமக்கு கிடைக்கணும்னு ரொம்ப திங்க் பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து எப்போ வேலை கிடைக்கும்னு வேலை வேலைன்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலை கிடைக்கும், கிடைச்ச பிறகு அந்த வேலையில் திருப்தி இல்லாமல் இருக்கும். ரெண்டு, குழந்தை பிறக்கும் பொழுதே எப்போ எனக்குன்னு ஒரு வாரிசு வரும்னு தவிப்பாங்க. அந்த வாரிசு பிறந்த பிறகு என் வயிற்றுல இப்படி ஒரு குழந்தை வந்து பிறந்ததேன்னு கதறுவாங்க. மூணு, தொழில் தொழில்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் என்ன சொல்லுவாங்க, இந்த தொழிலை பார்த்து என் குடும்பத்தை விட்டுட்டேங்கன்னுவாங்க. இது போன்ற மிகப்பெரிய ஒரு கசப்பை எதையுமே அனுபவிக்க விடாம ஒரு மன இறுக்கத்தை மன கசப்பை ஒரு கிரகம் தருதுன்னா அது அந்த கிரகத்தின் பெயர் மாந்தி. நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்துல மாந்தியோட மேஜரான ரோல் என்ன அப்படின்னா, எந்த கிரகத்தோடு மாந்தி சேர்ந்து இருக்கிறதோ அதை சார்ந்த காரகத்துவமான உறவை வந்து கொல்லும். கொல்லும்னா அந்த உறவுக்கும் நமக்கும் வந்து நிறைய ஒரு பாண்டிங் இருக்கிற மாதிரி காட்டி இல்லாத மாதிரி பண்ணும்.